அபி கார்ஸில் அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குற வண்டி Renault Pulse sir. Single owner வண்டி, ஆர்சி ஓனர் வண்டி, ஒரு டாப் மாடல் வண்டி சார் இது. டீசல் வேரியண்ட் வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சாலிடாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு அலாய் வீல் வந்துடும், ஏபிஎஸ் ஏர் பேக் வந்துடும், passenger air bag, co passenger air bag எல்லாமே வந்துடும். பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள், கம்பெனி சீட் கவரோடு இருக்கும். ஒரு தெளிவான வண்டி சார். நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸோட ரொம்ப கம்மி ரேட்டில் தான் அந்த வண்டி கொடுக்க போகிறோம். சின்ன வண்டி, பார்க்கிங் இஷ்யூ எதுவும் இருக்காது, கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி சார். சென்னை தாம்பரத்தில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி, ஒரு தெளிவான வண்டி சார். கிலோமீட்டர் கூட கம்மியாக தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. எல்லா பேப்பருமே கரண்ட்டில் இருக்குது சார். பேக் வைப்பர் வந்துடும், எல்லா ஆப்ஷனும் வந்துடும் sir. Push start, button start வந்துடும், டபுள் கீ எல்லாமே இருக்கும். ரெண்டு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக அந்த வண்டி கொடுக்கலாம். வண்டி பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். குவாலிட்டியான வண்டி மட்டும்தான் சார் அபிகார்ஸில் வீடியோ பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் மட்டும்தான். இந்த வாரம் ஃபுல்லாகவே எல்லாமே நம்ம கொடுத்தது எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் சார். ஏழு இண்டிகா இருந்தது, எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ நம்ம கம்பெனியில் அவைலபிள்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த வண்டி சார் பல்ஸ் இது. இப்போ தான் வண்டி வந்தது, வந்த உடனே வீடியோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், back wiper, A B S brake system எல்லாமே வந்துடும் சார். மைலேஜ் தான் சார் வண்டியில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி வேணுன்றதுக்கு கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், தாம்பரத்தில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி, டாப் மாடல் வண்டி சார். வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் மட்டுமே அபிகார்ஸில் கொடுக்க போகிறோம்.